Welcome to my channel. இப்போ தான் எங்கள் தோட்டத்துலேருந்து நான் மாங்காய் பறிச்சிட்டு வந்தேன். இன்னும் இது பெருசாகும். இப்போதைக்கு யூஸ் பண்ணுறதுக்காக இதை பறிச்சிட்டு வந்தாச்சு. எங்கள் வீட்டில் மாங்காய் எப்படின்னா ஜனவரி பதினஞ்சுக்கு பொங்கல் டயத்துலேயே மாங்காய் வந்துடுச்சு. இந்த மாமரம் வந்து வருஷத்துக்கு த்ரீ டைம்ஸ் காப்பு எடுக்கும். ஒரு கிளையில் பூ இருக்கும், ஒரு கிளையில் பிஞ்சு இருக்கும், ஒரு கிளையில் காய் நல்லா முத்திடும். அந்த மாதிரியான ஒரு மரம் இது. அதனால் எங்களுக்கு வருஷம் முழுக்க மாங்காய் கிடைக்கும். மாங்காய் வந்து சாம்பாருக்கு, பொரியல், இது ஊறுகாய்க்கு, உப்பு மாங்காய் போடுறதுக்கு, அப்புறம் வந்து பச்சடி பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறோம். எங்கள் அம்மா காலத்தில் எங்கள் அம்மா என்ன செய்வாங்கன்னா, இந்த மாங்காயை ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கமும் வகுந்துட்டு அதில் உப்பு வச்சு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்குவாங்க. வச்சுட்டு அவசர தேவைக்கு வந்து வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து அதை பிசைஞ்சு விட்டு அதை வந்து சாதத்தில் போட்டு சாப்பிடுவாங்க அந்த காலத்தில். இப்போ அதெல்லாம் யாரும் செய்யறது இல்லை. ஏன் இந்த மாங்காயை நம்ம சாப்பிடணும் அப்படின்னா, இந்த மாங்காயில் வந்து நல்ல நார் சத்து இருக்குது. இதெல்லாம் சீசனல் ஃபுட்டு, சீசனலாக கிடைக்கிறக்கூடிய ஒரு ஃபுட்டு தான் இது. மாங்காயில் வந்து நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு குடலோட இயக்கத்தை அதிகப்படுத்தி நமக்கு மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுக்கக்கூடிய சக்தி இந்த மாங்காய்க்கு இருக்குது. இந்த மாங்காயில் உள்ள சில மூலப்பொருட்கள் என்னென்னா, வெள்ளை அணுக்களை உற்பத்தி பண்ணுது. வெள்ளை அணுக்கள் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம உடம்புல வெள்ளை அணுக்கள் குறைபாடுனால தான் நிறைய இப்போ பேருக்கு சில நோய்கள் வந்து தாக்குது. வெள்ளை அணுக்கள் வந்து நமக்கு உடம்புல போர் வீரர்கள் மாதிரி நம்ம உள்ள புகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் எல்லாம் தடுத்து அதை இது பண்ணக்கூடிய சக்தி, நம்ம உடம்பை பாதுகாக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால் இது வெள்ளை அணுக்கள் உற்பத்திலையும் இது வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுது. இன்னும் இது ஃபோலிக் ஆசிட் இதில் இருக்குது. ஃபோலிக் ஆசிட் இருக்குதுன்னா இரும்பு சத்து, இரும்பு சத்து இருக்கிறதுனால இது கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப நல்லது. கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த மார்னிங் சிக்னஸ், காலையில் மயக்கம் வரும் பாருங்கள், அந்த மயக்கத்தெல்லாம் இது போக்கக்கூடியது, வாந்தியை நிறுத்தக்கூடியது, மயக்கத்தை போக்கி அவங்களுக்கு டயர்ட்னஸ் இல்லாமல், சோர்வு இல்லாமல் தடுக்கக்கூடியது. இன்னும் குழந்தைங்க வளரும் குழந்தைங்களுக்கும் இந்த மாங்காயை கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ரத்தத்தில் அந்த ஹீமோகுளோபினோட கவுண்டை வந்து அதிக ஹீமோகுளோபினோட அதி அளவை வந்து அதிகப்படுத்தி நம்ம உடம்பை நல்லபடியாக நோயிலிருந்து பாதுகாக்கக்கூடியது. இன்னும் சொல்லப்போனால் இது கேன்சரை கூட தடுக்கக்கூடிய சக்தி இந்த பச்சை மாங்காய்க்கு இருக்குதுங்க. ஸோ நம்ம அடிக்கடி கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாங்காயை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏதோ ஒரு விதத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப பெஸ்ட்டு. இதை ஜூஸாக கூட ப பச்சை மாங்காய் ஜூஸாக கூட கிடைக்கிது, ஜூஸ் கூட சாப்பிட்லாம். இன்னும் இதை வந்து சிலர் வந்து மிட்டாயாக கூட செஞ்சு இந்த பச்சை மாங்காயில் இஞ்சி மிட்டாயெல்லாம் செய்கிற மாதிரி இந்த மாங்காயை மிட்டாய் மாதிரி செஞ்சு கூட யூஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து மங்கிபிரின் அப்படிங்கிற ஒரு அதாவது ஒரு இது ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது.
அது என்ன செய்யுதுன்னா நமக்கு உடம்புல உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை, அதாவது இந்த ட்ரை கொலஸ்ட்ரால்னு சொல்லுவாங்க அது, அப்புறம் வந்து எல்டிஎல் எல்டிஎல் கெட்ட கொலஸ்ட்ரால், அது எல்லாத்தையும் குறைச்சி ஹெச்டிஎல் நல்ல கொலஸ்ட்ராலை வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. அதனால் நமக்கு ரத்த குழாய் வந்து சீராக இயங்கி நமக்கு ஹார்ட் அட்டாக்கு இந்த மாதிரி இதய சம்மந்தப்பட்ட நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய சக்தி இந்த மாங்காய்க்கு இருக்குது. இந்த மாங்காயில் பொட்டாசியம் மெக்னீசியம் ரெண்டும் இருக்குது. இந்த பொட்டாசியம் மெக்னீசியம் ரெண்டும் வந்து நம்ம ஹை பிபி இருக்கிறவங்களுக்கெல்லாம், பிபி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஹை பிபி ரொம்ப எல்லை மீறி போகாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இது இருக்குது. அந்த மாதிரி தடுக்கிறதுனாலையும் நமக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வராமல், இதய நோய் வராமல் தடுக்கக்கூடியது. இன்னும் இதில் பார்த்திங்கன்னா இந்த லிக்யூட்டின் அப்புறம் வந்து ஜியாத்தஸ் ஜியாசாந்தின் அப்படிங்கிற ரெண்டு கெமிக்கல்ஸ் இருக்குது. அது என்ன செய்யுதுன்னா மாலைக்கண் நோய், கண் நோய், கண் புரை, இந்த மாதிரி கண் சம்மந்தப்பட்ட நோய்கள்லேருந்து நமக்கு பாதுகாப்பு அளித்து அந்த நோய்கள்லாம் வராமல் தடுக்கக்கூடியதாகவும் இது இருக்குது. இதில் விட்டமின் சி, விட்டமின் இ ரெண்டும் இருக்கிறதுனால நமக்கு என்ன செய்யுதுன்னா ஸ்கின்னுக்கும் நல்லது, நம்ம முடிக்கும் நல்லது. அதில் வந்து கொலாஜன் அப்படிங்கிற கொலாஜனை வந்து இது கரெக்ட் பண்ணி மெயின்டைன் பண்ணி வச்சுக்குது உடம்புல. ஸோ அதனால் ஸ்கின்னுக்கு என்ன ஆகுதுன்னா எப்பயுமே ஸ்கின் வந்து நல்லா ஷைனிங்காகவும் சாஃப்டாகவும் இருக்கிறதுக்கு சீராக ஒரு பராமரிப்பை செய்ய கொலாஜன் இருக்கிறதுனால இது அந்த மாதிரி செய்யுது. இன்னும் வந்து முடி உதிர்தல், தலையில் முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கும் இந்த மேங்கோவில் இருக்க மேங்கோவில் இருக்கிற அந்த கெமிக்கல்ஸ் வந்து நல்லா யூஸ் ஆகுது. குழந்தைங்களுக்கும் நமக்கும் சின்னதுலேருந்தே நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா, அப்பப்போ கிடைக்கிற சீசனில் சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா இது உடம்புக்கு, ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு எல்லாமே ரொம்ப நல்லது, இதயத்துக்கும் நல்லது. அதே மாதிரி கல்லீரல், கல்லீரலில் உள்ள கெட்ட கெட்ட பொருட்களை எல்லாம் வெளியேற்றி கட்டி கல்லீரலில் உள்ள கெட்ட நீர் அதெல்லாம் வெளியேற்றி கல்லீரலுக்கு வந்து ஒரு ஹெல்த்துக்கு நல்ல ஹெல்த்தை கொடுக்கக்கூடியது. கல்லீரலோட அதாவது ஆரோக்கியத்தை நல்லா பாதுகாக்கக்கூடிய சக்தியும் இந்த மாங்காய்க்கு இருக்குது. இது இது வந்து விட்டமின் சி இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் இருக்கிறதுனால இது நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுத்து நமக்கு நோய் காக்கும் திறனை அதிகப்படுத்துது. அதே மாதிரி இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு காலையில் ஏற்படுற மார்னிங் சிக்னஸ்னால தலை சுற்றல், அது சோர்வு இதெல்லாம் வருது இல்லையா, அதுக்கும் இது வந்து நல்ல ஒரு எலக்ட்ரால் மாதிரி செயல்பட்டு அந்த வாமிட்டிங் சென்சேஷன் எல்லாம் நிறுத்தி நல்லா வந்து அவங்களுக்கும் அவங்களோட ஹெல்த்தை நல்லா பராமரிக்கிறதுக்கும், அவங்களுக்கும் அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து நிறைய ஃபோலிக் ஆசிட் தேவைப்படும், இரும்பு சத்து. ஏன்னா வயிற்றில் குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கும் அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ வந்து நம்ம மாங்காய் கிடச்சிச்சின்னா பச்சை மாங்காய் தானே அப்படின்னு கேர்லெஸ்ஸாக விடாமல் அப்பப்போ கிடைக்கிறப்ப ஏதோ ஒரு வழியில் சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நமக்கு பிபி கண்ட்ரோல் ஆகிடும், நம்ம மலச்சிக்கல் வராது. மலச்சிக்கல் இல்லைன்னா நமக்கு பைல்ஸ் ப்ராப்ளம் வராது. வயதாக வயதாக வர நோயெல்லாம் அவாய்ட் ஆகிடும். ஸோ வந்து உங்களுக்கு மாங்காய் கிடச்சிச்சின்னா சாப்பிட்டு பாருங்கள், அப்பப்போ யூஸ் பண்ணுங்கள். Thank you. உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முதலாளி அவனுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதைத்தான் அவன் கோர்ட்ல கிளிப்புல மாதிரி சொல்லுவான்.
இல்ல, அப்படி சொல்லக்கூடாது. அவனை சொல்லவே கூடாது.
என்ன பண்ண முடியும்? கோர்ட்ல போய் சொல்றதை தடுக்க முடியுமா?
அவன் கோர்ட்டுக்கு போனாதவன் எப்படி அவனை குற்றவாளின்னு சொல்லுவான்? அவனை கோர்ட்டுக்கே போக முடியாம பண்ணிட்டா?
இன்னைக்கு அவனை கோர்ட்ல ஆஜர்படுத்த போறேன். அங்கேயும் ரேவதி தான் குற்றவாளின்னு சொல்லிட்டா ரேவதிக்கு தண்டனை நிச்சயம்.
சார், நீங்க அப்படி சொல்லாதீங்க சார். ரேவதி அம்மா நிரபராதி. அவங்க குற்றவாளிங்கிறத எங்களால ஏத்துக்க முடியல. அதை நினைச்சாலே எங்களால தாங்க முடியல.
இல்ல, வருத்தப்படாத. ரேவதி அம்மா கண்டிப்பா வெளியில வருவாங்க. கௌதம், அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது. ரேவதி அப்பாவி நான் தான் தப்பு செஞ்சேன்னு அந்த ரவுடி சொல்லணும். அப்பதான் ரேவதி தப்பிப்பாங்க. அது நடக்குமா? No chance. அவனோட முதலாளி அவனுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதைத்தான் அவன் கோர்ட்ல கிளிப்புல மாதிரி சொல்லுவான்.
இல்ல, அப்படி சொல்லக்கூடாது. அவனை சொல்லவே கூடாது.
என்ன பண்ண முடியும்? கோர்ட்ல போய் சொல்றதை தடுக்க முடியுமா?
அவன் கோர்ட்டுக்கு போனாதவன் எப்படி அவனை குற்றவாளின்னு சொல்லுவான்? அவனை கோர்ட்டுக்கே போக முடியாம பண்ணிட்டா?
இன்னைக்கு அவனை கோர்ட்ல ஆஜர்படுத்த போறேன். அங்கேயும் ரேவதி தான் குற்றவாளின்னு சொல்லிட்டா ரேவதிக்கு தண்டனை நிச்சயம்.
சார், நீங்க அப்படி சொல்லாதீங்க சார். ரேவதி அம்மா நிரபராதி. அவங்க குற்றவாளிங்கிறத எங்களால ஏத்துக்க முடியல. அதை நினைச்சாலே எங்களால தாங்க முடியல.
இல்ல, வருத்தப்படாத. ரேவதி அம்மா கண்டிப்பா வெளியில வருவாங்க. கௌதம், அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது. ரேவதி அப்பாவி நான் தான் தப்பு செஞ்சேன்னு அந்த ரவுடி சொல்லணும். அப்பதான் ரேவதி தப்பிப்பாங்க. அது நடக்குமா? No chance. அவனோட முதலாளி அவனுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதைத்தான் அவன் கோர்ட்ல கிளிப்புல மாதிரி சொல்லுவான்.
இல்ல, அப்படி சொல்லக்கூடாது. அவனை சொல்லவே கூடாது.
என்ன பண்ண முடியும்? கோர்ட்ல போய் சொல்றதை தடுக்க முடியுமா?
அவன் கோர்ட்டுக்கு போனாதவன் எப்படி அவனை குற்றவாளின்னு சொல்லுவான்? அவனை கோர்ட்டுக்கே போக முடியாம பண்ணிட்டா?